Welcome to Jeni Crime Cuts. October 22, 2023 Perambalur. Perambalur பக்கத்துல இருக்கிற எளம்பலூர் கிராமத்தை சேர்ந்த 24 வயசான பிரவீனா தன்னோட சித்தப்பா வீட்டுக்கு போறதுக்காக தன் ஹஸ்பண்ட் ராஜ்குமாரை கூட்டிட்டு டூ வீலர்ல கிளம்புறாங்க. இப்போ அந்த டூ வீலர் சாமியார் காடு அப்படிங்கிற பகுதியை ரீச் பண்ணினதும் அந்த காட்டு பகுதியில மறைஞ்சிருந்த சில மர்ம நபர்கள் அந்த டூ வீலரை வழிமறிச்சிருக்கானுங்க. இத பார்த்ததும் தம்பதி ரெண்டு பேரும் பயந்து போய் ஒருத்தர் முகத்தை ஒருத்தர் பார்த்து பீதியில உறைஞ்சு போயிருக்காங்க. அடுத்ததா என்ன பண்றதுன்னு சுதாரிக்கிறதுக்குள்ள கையில கத்தியும் அருவாளும் வச்சிருந்த அந்த மர்ம நபர்கள் தம்பதி ரெண்டு பேரையும் சரமாரியா தாக்க ஆரம்பிக்கிறாங்க. ராஜ்குமார் தன்னால முடிஞ்ச வர அவங்க கூட சண்டை போட்டிருக்காரு. ஆனாலும் அந்த நபரோட கை, தோள்பட்டை இப்படின்னு சில இடத்துல வெட்டுக்காயம் ஏற்பட்டிருக்கு. இப்போ தன்னோட மனைவிக்கு என்னாச்சுன்னு பார்க்கும்போது பிரவீனா கழுத்து அறுக்கப்பட்ட நிலையில கடைசி மூச்சுக்காக போராடிட்டு இருந்திருக்காங்க. அடுத்ததா உதவிக்கு யார கூப்பிடலான்னு தெரியாம ரத்த வெள்ளத்துல இருந்த ராஜ்குமார் அங்கிருந்து வேகமா ஓடி பிரவீனாவோட சித்தப்பா வீட்டை ரீச் பண்றாரு. நடந்த விஷயத்தை கேட்டதும் அங்கிருந்து எல்லாரும் கிரைம் ஸ்பாட்டை ரீச் பண்றதுக்கு முன்னாடி பிரவீனா இறந்து போயிட்டாங்க. ஆசையா தன்னோட சித்தப்பா வீட்டுக்கு வந்த இந்த தம்பதியை வழிமறிச்ச அந்த மர்ம நபர்கள் யாரு? இப்படி இறக்கமே இல்லாம கொடூரமா வெட்டி சாய்க்கிற அளவுக்கு இவங்க பண்ணின தப்பு என்ன? போலீஸோட இன்வெஸ்டிகேஷன்ல அதிர்ச்சிக்கு மேல அதிர்ச்சி கொடுக்கிற மாதிரி வெளிவந்த அந்த அதிர்ச்சி தகவல் என்னன்னு டீட்டெயிலா பார்க்கலாம் வாங்க. இந்த மாதிரி கிரைம் கேசஸ் பத்தி தெரிஞ்சுக்க நினைக்கிறவங்க உங்களோட கனிவான ஆதரவை தெரியப்படுத்த நம்ம சேனலை Subscribe பண்ணி லைக் பண்ணுங்க. நிறைய பேரு லைக் பண்ணாமலேயே வீடியோ பாக்குறீங்க. நீங்க தர்ற ஒவ்வொரு லைக்கும் தான் உங்களோட ஆதரவை எங்களுக்கு தெரியப்படுத்தும். ஸோ எல்லாரும் மறக்காம வீடியோக்கு லைக் பண்ணி Subscribe பண்ணுங்க. இப்போ நடந்த இந்த பயங்கர சம்பவத்தை பத்தி பெரம்பலூர் போலீஸ்க்கு தகவல் தெரிவிச்ச கொஞ்ச நேரத்திலேயே கிரைம் ஸ்பாட்டை ரீச் பண்ணின போலீஸ் கில்லருக்கு எதிரான எவிடன்ஸை அந்த ஸ்பாட்ல தேட ஆரம்பிக்கிறாங்க. ஆனா எந்த ஒரு எவிடன்ஸும் கிடைக்கல. சோ அடுத்தபடியா இறந்த பிரவீனாவோட உடலை பார்க்கும்போது அந்த லேடியோட கழுத்துல இருந்த தாலி செயினும் கால்ல இருந்த கொலுசும் மிஸ் ஆன விஷயம் தெரிய வருது. அப்படின்னா இது திருட்டுக்காக நடந்த கொலைன்னு கன்ஃபார்ம் பண்ண போலீஸ் சாமியார்காடு பகுதியில அடிக்கடி இந்த மாதிரி திருட்டு நடக்குமான்னு தெரிஞ்சுக்க அந்த பகுதி மக்கள் கிட்ட விசாரணையை ஸ்டார்ட் பண்றாங்க. இதோட முடிவுல அந்த ஏரியா மக்கள் என்ன சொல்றாங்கன்னா, கிரைம் நடந்த அந்த பகுதியில நைட் டைம்ல ஆள் நடமாட்டமே இருக்காது. இது மட்டும் இல்லாம அந்த பகுதி எப்பவும் இருட்டாதான் இருக்கும். சோ அந்த பகுதி கிரைம் நடக்கிறதுக்கு ஏத்த ஒரு இடமா இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. இப்போ போலீஸ்க்கு பயங்கர சேலஞ்சா இருந்த இந்த கேஸை சால்வ் பண்றதுக்காக டிஎஸ்பி ஷியாமலா தேவி தலைமையில 3 ஸ்பெஷல் டீம் களத்துல இறங்குறாங்க. ஒரு டீம் திருட்டு கோணத்துல விசாரணைய ஸ்டார்ட் பண்றாங்க. இன்னொரு டீம் ராஜ்குமார் தம்பதிக்கு தனிப்பட்ட விதத்துல எதிரி யாராவது இருக்காங்களான்னு விசாரிக்கிறாங்க. மீதி இருக்கிற ஒரு டீம் அந்த பகுதியில எங்கேயாவது சிசிடிவி கேமரா இருக்குதான்னு செக் பண்றாங்க. ஆனா 2 நாள் விசாரணைக்கு அப்புறமும் இந்த கேஸ்ல பெருசா எந்த ஒரு தகவலும் கிடைக்கல.
ஃபைனலா கொலை நடந்த 3வது நாள் போலீஸ் டீமுக்கு ஒரு முக்கியமான தகவல் கிடைச்சிருக்கு. அதாவது பிரவீனாவோட ஹஸ்பண்டை பத்தி நெய்பர்ஸ் உட்பட பிரவீனாவோட ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாரும் போலீஸ் கிட்ட சில விஷயங்களை சொல்றாங்க. போலீஸ்க்கும் ஆரம்பத்துல இருந்தே அந்த நபர் மேலதான் சின்னதா ஒரு சந்தேகம் இருந்தது. சோ இறந்து போன பிரவீனாவோட ஹஸ்பண்ட் ராஜ்குமாரை கஸ்டடியில எடுத்த போலீஸ் அந்த நபர் கிட்ட அடுக்கடுக்கா பல கேள்விகளை கேக்குறாங்க. எந்த கேள்விக்கு என்ன பதில் சொல்றதுன்னு தெரியாம விழி பிதுங்கி இருந்த அந்த நபர் பல கேள்விகளுக்கு முரணாவே பதில் சொல்லியிருக்காரு. சோ இப்போ போலீஸோட ஃபுல் சந்தேகமும் ராஜ்குமார் பக்கம் திரும்புது. சோ அந்த நபரை கஸ்டடியில எடுத்து கிடுக்குப்பிடியா இன்வெஸ்டிகேட் பண்ணும் போது யாரும் நினைச்சு கூட பார்க்காத பல பயங்கரமான விஷயங்கள் தெரிய வந்திருக்கு. இதுல ஒரு கொடுமை என்னன்னா, பிரவீனாவை கொலை பண்றதுக்காக 7 பேர் சேர்ந்து சதி திட்டம் தீட்டிருக்காங்க. அந்த 7 பேர் யாரு, எதுக்காக அந்த பொண்ணை கொலை பண்ணுனாங்கன்னு டீட்டெயிலா பார்க்கலாம். 33 வயசான ராஜ்குமார் பெரம்பலூர்ல இருக்கிற எளம்பலூர் அப்படிங்கிற கிராமத்துல வாழ்ந்துட்டு வராரு. இந்த நபரோட மாமா பொண்ணு தான் 24 வயசான பிரவீனா. வீட்டுல இருக்கிற பெரியவங்க எல்லாரும் சேர்ந்து பேசி பிரவீனாவை 2017வது வருஷம் ராஜ்குமாருக்கு மேரேஜ் பண்ணி வைக்கிறாங்க. இந்த தம்பதிக்கு 5 மற்றும் 3 வயசுல 2 மகன்கள் இருக்காங்க. ராஜ்குமார் அந்த பகுதியில இருக்கிற டயர் கம்பெனில வேலை பார்க்கறாங்க. இத்தனை வருஷமா தன்னோட குழந்தைங்களை கவனிச்சுட்டு இருந்த பிரவீனாவுக்கு திடீர்னு படிக்கணும்னு ஆசை வந்திருக்கு. சோ தான் ஹஸ்பண்ட் பெர்மிஷனோட அந்த பகுதியில இருக்கிற தனியார் நர்சிங் காலேஜ்ல செகண்ட் இயர் படிச்சுட்டு இருந்திருக்காங்க. இப்படிப்பட்ட சூழல்ல திடீர்னு ஒரு நாள் ராஜ்குமார் மாயமாகி இருக்காங்க. இதனால பதறி போன பிரவீனா அந்த ஏரியா போலீஸ் ஸ்டேஷன்ல ஒரு மிஸ்ஸிங் கம்ப்ளைண்ட் ரிஜிஸ்டர் பண்றாங்க. கம்ப்ளைண்ட் வாங்கின போலீஸ் தீவிர தேடுதலுக்கு அப்புறம் ராஜ்குமாரை கண்டுபிடிச்சு பிரவீனா கிட்ட ஒப்படைக்கிறாங்க. தான் ஹஸ்பண்டை பார்த்த பிரவீனாவுக்கு சந்தோஷமும் அதிர்ச்சியும் சேர்ந்து வந்திருக்கு. சந்தோஷத்துக்கு காரணம் தான் ஹஸ்பண்ட் நல்லபடியா வீட்டுக்கு வந்துட்டாரு அப்படிங்கிறது தான். அதிர்ச்சிக்கு காரணம் வீட்டை விட்டு மாயமான ராஜ்குமார் அதே பகுதியில வசிக்கிற சுகன்யா அப்படிங்கிற பொண்ணு கூட ஓடி போயிருக்காரு. இது மட்டும் இல்லாம அந்த பொண்ணு கூட திருமணத்தை தாண்டிய உறவுல இருந்திருக்காரு. இப்போ ராஜ்குமார் மற்றும் சுகன்யாவை கண்டிச்ச போலீஸ் இனிமே இந்த மாதிரி தப்பான ரிலேஷன்ஷிப்ல இருக்க கூடாதுன்னு சொல்லி வார்ன் பண்ணி அனுப்பி வச்சிருக்காங்க. ஆனா போலீஸ் இப்படி வார்ன் பண்ணின அடுத்த 15 நாட்கள்லயே மறுபடியும் இந்த கள்ளஜோடி 2 பேரும் ரெக்க அடிச்சு பறந்து போயிட்டாங்க. ஸோ இந்த டைம்ல சுகன்யாவோட ஹஸ்பண்ட் சுரேஷ் போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காரு. மறுபடியும் போலீஸ் அந்த கப்பிள்ஸை கண்டுபிடிச்சு அவரவர் ஃபேமிலி கிட்ட ஒப்படைச்சிருக்காங்க. அதுக்கப்புறமா சுகன்யாவோட ஹஸ்பண்ட் தான் ஒய்ஃபை கண்டிச்சு ராஜ்குமார் கூட பேச விடாம தடுத்திருக்காரு. ஸோ சுகன்யாவும் பிரச்சனை மேல பிரச்சனை வர்றனால அந்த நபர் கூட பேசுறத ஸ்டாப் பண்றாங்க. ஆனா ராஜ்குமாரால அந்த லேடி கூட பேசாம ஒரு நிமிஷம் கூட இருக்க முடியல.
இதுவரை நடந்த எல்லா விஷயத்தையும் சகிச்சுட்டு இருந்த பிரவீனா தான் ஹஸ்பண்ட் கூட சண்டை போட ஆரம்பிக்கிறாங்க. இப்படியே சில நாட்கள் கடந்து போகுது. இந்த சில நாட்களும் சுகன்யா ராஜ்குமாரை அவாய்ட் பண்ணிட்டு தான் இருந்திருக்காங்க. இப்படிப்பட்ட சூழல்ல யாரும் யோசிச்சு கூட பார்க்காத ஒரு பயங்கரமான விஷயம் நடக்குது. அதாவது இவ்ளோ நாளா சுகன்யாவை தன்னோட வலையில விழ வச்சு அந்த பொண்ணை யூஸ் பண்ணிட்டு இருந்த ராஜ்குமாரோட காம பார்வை ஆனந்தி அப்படிங்கிற பொண்ணு பக்கம் திரும்புது. இந்த ஆனந்தி வேற யாரும் இல்ல, ராஜ்குமாரோட சொந்த அன்னை ஒய்ஃப் தான். அதாவது தாய் ஸ்தானத்துல இருக்கிற அந்த நபரோட அண்ணி தான் இந்த ஆனந்தி. கிளியரா சொல்லணும்னா ராஜ்குமார் பிரவீனாவை மேரேஜ் பண்றதுக்கு முன்னாடி ஆனந்தியை லவ் பண்ணி அந்த பொண்ணு கூட தப்பான ரிலேஷன்ஷிப்ல இருந்திருக்காங்க. ஸோ அந்த நபர் தன்னோட பேரண்ட்ஸ் கிட்ட நான் ஆனந்தியை லவ் பண்றேன், அதனால அந்த பொண்ணை எனக்கு மேரேஜ் பண்ணி வைங்கன்னு கேட்டதுக்கு அந்த நபரோட பேரண்ட்ஸ் ராஜ்குமார் தலையில இடிய தூக்கி போட்ட மாதிரி ஒரு அதிர்ச்சியான விஷயத்த சொல்றாங்க. அதாவது ஆனந்திய உன்னோட அண்ணன் செந்தில்குமாருக்கு பேசி முடிச்சிட்டோம், அதனால உனக்கு வேற ஒரு பொண்ணை பார்த்து மேரேஜ் பண்ணி வைக்கிறோம்னு சொல்லியிருக்காங்க. இப்போ ஆனந்திக்கு செந்தில்குமார் கூட என்கேஜ்மெண்ட் ஆனதுக்கு அப்புறம் அந்த பொண்ணு தன்னோட எக்ஸ் லவரான ராஜ்குமார் கூட பேசுறத ஸ்டாப் பண்ணிட்டு தன்னோட ஹஸ்பண்டுக்கு உண்மையா இருந்திருக்காங்க. இப்படி ஆனந்திக்கு மேரேஜ் ஆன அடுத்த வருஷமே ராஜ்குமாருக்கு அந்த நபரோட மாமா பொண்ணான பிரவீனாவை மேரேஜ் பண்ணி வைக்கிறாங்க. ஆனா பிரவீனாவை மேரேஜ் பண்ண அந்த நபருக்கு சுத்தமா விருப்பம் இல்ல. குடும்பத்துல உள்ள எல்லாரும் சேர்ந்து கட்டாயப்படுத்தினாலதான் ராஜ்குமார் வேண்டா வெறுப்பா பிரவீனாவை மேரேஜ் பண்ணிருக்காரு. இப்படி மேரேஜ் ஆனதுக்கு அப்புறமும் பெண்கள் விஷயத்துல மோசமா இருந்த ராஜ்குமார் சுகன்யாவை கூட்டிட்டு ஓடி போயிருக்காரு. ஆனா இப்போ சுகன்யாவும் அந்த நபரை அவாய்ட் பண்றதுனால பல நாட்களா சோகத்துல மூழ்கி இருந்திருக்காரு. இப்படிப்பட்ட சூழல்ல தான் ராஜ்குமாரோட அண்ணே அதிகமா சம்பாதிக்கிறதுக்காக ஃபாரினுக்கு போயிருக்காங்க. இப்போ ஆனந்தி மட்டும் வீட்டுல தனியா இருந்ததுனால ராஜ்குமார் தன்னோட எக்ஸ் லவரான தன்னோட அண்ணிய மறுபடியும் தான் வலையில சிக்க வைக்க ட்ரை பண்ணிருக்கான். தன்னோட உணர்வுகளை கண்ட்ரோல் பண்ண முடியாத ஆனந்தி மறுபடியும் ராஜ்குமார் கூட க்ளோஸா இருந்திருக்காங்க. இவங்களோட கள்ள உறவு சில மாசமா கண்டினியூ ஆகிட்டு இருந்திருக்கு. இந்த நிலைமையில தான் திடீர்னு ஒரு நாள் ராஜ்குமார் மற்றும் ஆனந்தி இவங்க ரெண்டு பேரும் தனிமையில க்ளோஸா இருந்ததை பிரவீனா பாக்குறாங்க. அந்த காட்சியை பார்த்த அடுத்த நிமிஷமே வீட்டுல இருந்த செருப்பு மற்றும் விளக்கமாற கையில எடுத்து தன்னோட ஹஸ்பண்ட ஓட ஓட விரட்டி செருப்பால அடிச்சிருக்காங்க. அதே மாதிரி அந்த வீட்டுக்கு மூத்த மருமகளா இருக்கிற ஆனந்திய விளக்கமாற வச்சு விரட்டி விரட்டி அடிச்சிருக்காங்க. தெருவுல நடந்த இந்த சண்டைய ஊர் மக்கள் எல்லாரும் கூடி இருந்து வேடிக்கை பார்த்திருக்காங்க. சோ ஆனந்தி மற்றும் ராஜ்குமார் மனசுல இந்த அவமானம் தீராத வடுவா இருந்திருக்கு. ஊர் மக்கள் எல்லாரும் முன்னாடியும் தன்னை அவமானப்படுத்தின பிரவீனாவை சும்மா விடக்கூடாது, அவளை கொலை பண்ணியே ஆகணும், அப்பதான் என்னோட ஆத்திரமும் அடங்கும், இது மட்டும் இல்லாம நாம ரெண்டு பேரும் எந்த பிரச்சனையும் இல்லாம தப்பான ரிலேஷன்ஷிப்பை கண்டினியூ பண்ண முடியும்னு சொல்லி ஆனந்தி புலம்பியிருக்காங்க. ஸோ ஃபைனலா 2023 அக்டோபர் 22ஆம் தேதி பிரவீனாவுக்கு மரண நாள் குறிச்ச ஆனந்தி வேலூர்ல இருக்கிற தன்னோட அக்கா பையனான தீபக் கிட்ட ஹெல்ப் கேட்கிறாங்க.
அதுக்கு தீபக்கும் 2 லட்சம் ரூபாய் மட்டும் பணம் தாங்க, மத்த எல்லா விஷயத்தையும் நான் கச்சிதமா முடிச்சிடுறேன்னு சொல்லி 50,000 ரூபாவை அட்வான்ஸா வாங்கிட்டு போயிருக்கான். இதுல ஒரு கொடுமை என்னன்னா, தன்னோட ஒய்ஃபை கொலை பண்றதுக்காக ராஜ்குமார் பர்சனல் லோனா 2 லட்சம் ரூபாய் எடுத்திருக்காரு. சரியா அக்டோபர் 22ஆம் தேதி ராஜ்குமார் தன்னோட 2 குழந்தைங்களையும் ஆயுத பூஜை விடுமுறைக்காக தன்னோட மாமியார் வீட்டுல விட்டுருக்காங்க. இப்போ நைட் டியூட்டிக்காக அந்த நபர் வீட்டை விட்டு வெளியில கிளம்புறாங்க. அப்படி வேலைக்கு போறதுக்கு முன்னாடி தன்னோட ஒய்ஃபை பார்த்து, நீ வீட்டுல தனியா தானே இருக்கிற, சோ நான் உன்னை போற வழியில இருக்கிற உங்க சித்தப்பா வீட்டுல இறக்கி விடட்டுமான்னு கேட்டிருக்கான். அதுக்கு ஓகே சொன்ன பிரவீனாவும் தான் ஹஸ்பண்டை நம்பி அந்த 2 வீலர்ல ஏறி இருக்காங்க. இப்போ அந்த 2 வீலர் சாமியார் காடு பக்கத்துல வந்ததும் ராஜ்குமார் பைக் லைட்டை ஆன் அண்ட் ஆஃப் பண்ணி சிக்னல் கொடுத்திருக்கான். இந்த டைம்ல அந்த இடத்துல மறைஞ்சிருந்த தீபக் மற்றும் அவனோட கூட்டாளியான லக்கி, சந்தோஷ் பாபு, சரண்குமார் மற்றும் பப்ளு இவங்க 5 பேரும் அந்த 2 வீலரை சுத்தி வளைச்சு ஆல்ரெடி பிளான் பண்ணின மாதிரி பிரவீனாவை அடிக்கிறாங்க. இப்போ பிரவீனா, என்கிட்ட இருக்கிற எல்லா நகையையும் எடுத்துக்கோங்க, அதுக்கு பதிலா என்னையவும் என்னோட ஹஸ்பண்டையும் எதுவும் பண்ணிராதீங்கன்னு சொல்லி கெஞ்சிருக்காங்க. ஆனா இறக்கமே இல்லாத அந்த 5 மிருகமும் சேர்ந்து பிரவீனாவோட கழுத்தை கொடூரமா அறுத்து போட்டிருக்கானுங்க. இப்போ அந்த இடத்துல இருந்த ராஜ்குமார் இது திருட்டுக்காக நடந்த கொலை மாதிரி செட் பண்றதுக்காக பிரவீனாவோட கழுத்துல இருந்த தாலி செயின் மற்றும் கொலுசு இது எல்லாத்தையும் கலட்டி கில்லர் கிட்ட கொடுத்திருக்கான். அதுக்கப்புறமா போலீஸ் கிட்ட மாட்டாம இருக்கிறதுக்காக தன்னோட கை மற்றும் தோள்பட்டைய தானே வெட்டியிருக்கான். போலீஸுக்கு இந்த கேஸை சால்வ் பண்ண உதவியா இருந்தது பிரவீனாவோட ஃபேமிலி மெம்பர்ஸ் உட்பட நெய்பர்ஸ் எல்லாரும் ராஜ்குமாருக்கு பல பெண்கள் கூட தொடர்பு இருக்குன்னு சொன்னதுதான். அதன் அடிப்படையில ராஜ்குமார் கிட்ட கிடுக்குப்பிடியா விசாரிக்கும் போதுதான் எல்லா உண்மையும் வெளியே வந்திருக்கு. ஃபைனலா இந்த கொலையில ஈடுபட்ட ராஜ்குமார், ஆனந்தி, தீபக் மற்றும் அவனோட கூட்டாளி இப்படின்னு மொத்தம் 7 பேரை அரெஸ்ட் பண்ணி ஜெயில அடைச்சிருக்காங்க. இந்த கேஸோட விசாரணை இன்னும் வர கோர்ட்ல நடந்துட்டு தான் இருக்குது. இந்த கேஸ்ல பிரவீனாவை கொடூரமா கொலை பண்ண திட்டம் போட்ட ராஜ்குமார் மற்றும் ஆனந்தி இவங்களோட செயலை பத்தி நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. அப்படியே இதுவரை வீடியோக்கு லைக் பண்ணாதவங்க மறக்காம வீடியோக்கு லைக் பண்ணி Subscribe பண்ணுங்க. இதே மாதிரி இன்னொரு கிரைம் கட்ஸோட வேற ஒரு வீடியோல உங்களை சந்திக்கிறேன்.